Coolie படத்தின் இசை வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் ஆகஸ்ட் டூம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த படத்தின் கதைக்களம் என்ன என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. படத்தின் கதைக்களம் பற்றிய தகவல் வெளிநாட்டு தணிக்கைக்கு விண்ணப்பிக்கும் போதே வெளியாகிவிடும். அந்த வகையில் கூலி கதைக்களம் என்ன என்பது குறித்து பார்ப்போம். ஹார்பரை பின்னணியாக கொண்ட இந்த படத்தில் தினக்கூலி தொழிலாளர்களை துன்புறுத்தும் ஓர் அரக்க கும்பல் குறித்து படம் பேசும் என தெரிகிறது. அரக்க கும்பலை எதிர்க்கும் ஒரு துறைமுக கூலித் தொழிலாளி செய்யும் சம்பவங்கள்தான் படம். தொழிலாளர்களின் உரிமைக்காகவும் நீதிக்காகவும் போராடும் நாயகன், அதில் நடக்கும் சம்பவங்கள், மாஸ் தருணங்கள் என கதையை லோகேஷ் கோர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. விறுவிறுப்பாக திரைக்கதையும் விண்டேஜ் ரஜினியும் ரசிகர்களுக்கான ட்ரீடாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர்களுக்கான போராட்டம், உரிமை குறித்து படம் பேசும் என கதைகளத்தை வைத்து புரிந்து கொள்ள முடிகிறது.